உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதல, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, மற்ற கடவுள்களை விட விநாயகர் பலன்களை முந்தி வந்து தருபவர் ஆவார். எனவேதான் அவரை முந்தி முந்தி விநாயகர் என்று கூறுகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/6/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 7வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி. திருவண்ணாமலை ரமணர் ஆசிரமத்தில் மாதா சிறப்பு பூஜை. திருத்தணி முருகன் திருக்குளம் இன்று வலம் வருதல் சிறப்பு. ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி புறப்பாடு. யோகா தினம், ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி ஏகாதசி நள்ளிரவு 1:52 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி.
மாலை 5:30 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த அமைப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனைவியை இழக்கும் தோஷம் மாற பரிகாரம். ஒரு சிலருக்கு மட்டும் தார தோஷம் வந்து விடுகிறது. தார தோஷம் உள்ளவர்கள் இளம் வயதிலே மனைவியை இழக்கின்ற நிலை அமைந்து விடுகிறது. பெண்ணின் ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல முறையில் அமர்ந்திருந்தால் கணவனுடைய தோஷத்தால் அந்த பெண் காலமாகும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே பெண் வீட்டார் மணமகளை மணமகனை தேர்வு செய்யும் பொழுது ஜோதிடரிடம் அவசியமாக சில கேள்விகளை கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் சனி வீடாக அமைந்து அதில் சனி இருந்தால், அல்லது சனி பகவானுடைய லக்னத்திற்கு 6, 8, 12 இடங்களில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு மனைவி இளம் வயதிலே காலமாகி விடுகின்ற வாய்ப்பு அதிகம். அதுபோல கணவருடைய லக்னத்துக்கு 2இலே சூரியன் இருந்தார், அவர் மனைவி விஷத்தால் இருப்பார். லக்னத்திற்கு 2இலே சந்திரன் இருந்தால் தண்ணீர் கண்டத்திலே இருப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகங்கள் அமையப்பெற்ற மணமகனை தேர்வு செய்யும் போது பெற்றோர்கள் சில பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். தங்களது மகள் நீண்ட நாள் வாழ்வார், மேலும் மனைவியை இழக்கின்ற தோஷம் ஆண் ஜாதகத்தினுடைய தன்மையும் மாற்றும். இது போன்ற ஜாதகர்கள் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொண்டால் பயன் கிடைக்கும். 7ஆம் வீடான சனி வீடாக அமைந்த அந்த இடத்திலே சனி இருக்க பெற்றவர்கள், லக்னத்திற்கு 6, 8, 12 சனி இருக்க பெற்றவர்களுக்கு சனி பகவானுக்கு பிரீதி செய்து கொள்ள வேண்டும். அவரவர் வசதிக்கு ஏற்ப திருநெல்லாறு, குச்சனூர், சிவகங்கை, சோழவந்தான், குருவித்துறை போன்ற தலங்களுக்கு சென்று பிரீதி செய்ய வேண்டும். தம்பதி சகிதம் சென்று வர வேண்டும். சனி பகவானை நேரில் சென்று பிரீதி செய்து வருபவர்களுக்கு மனைவியை இழக்கின்ற நிலை வராது. இரண்டாவது பரிகாரம், வெளிமாநிலம் வெளிநாட்டில் வாழ்பவர்கள் இந்த ஆலயங்களுக்கு சென்று வணங்குகின்ற வாய்ப்பு அவர்களுக்கு இயலாத காரியமாக மாறிவிடும். அதனால் இவர்களுக்கு சனி பகவானுடைய துதியை வாழ்நாள் முழுவதும் சொல்லி வந்தார். மனைவியை இழக்கும் தோஷத்தை சனி பகவான் மாற்றி அமைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பார். அந்த சனி பகவானுடைய துதி என்னவென்றால், மந்தனாம் சனியே உந்தன் மகத்துவம் அறிந்து கொண்டு வந்ததோ துயரம் நீங்க மனதிலே அமைதியை கூட்டு என் மனைவியின் ஆயிலை நீட்டு. இந்த துதியை தினமும் காலையில் ஒரே நேரத்தில் 16 முறை சொல்லி வணங்குபவர்களை சனி பகவான் மனைவியை இழக்கின்ற தோஷத்திலிருந்து காப்பாற்றுவார். நம்பிக்கை உள்ளவர்கள் சனி பகவான் கைவிட மாட்டார் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 10வது பாவம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த 10வது பாவத்தை லக்ன வாரியாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய அளவிலே விருச்சக ராசிக்காரர்களுக்கு 10க்குரியவராய் இருக்கின்ற சூரியன் 9வது இடம் என்று சொல்லப்படுகின்ற கடகத்திலே இருந்தார். அரசு தரப்பில் உயர் பதவியிலே இருப்பீர்கள். அமைச்சர்கள், சீஃப் செக்ரட்டரி, டெப்டி செக்ரட்டரி இது போன்ற உயர் பதவியில் வர முடியும். ஏற்றுமதி, மின் வளத்தை, அயல்நாட்டு தூதரகம் போன்ற பிரிவுகளிலே வேலை செய்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். விருச்சக லக்னத்திற்கு 10க்கு உரியவரான சூரியன் அவருடைய சொந்த வீடான சிம்மத்திலே வீட்டிருந்தார். சொந்த தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள். கேஸ் சிலிண்டர், ஆஸ்பெட்டாஸ் கூரை, குளிர்பானம், குளிர் சாதன பெட்டி, நெருப்பு சம்பந்தப்பட்ட எந்த தொழிலும் செய்ய முடியும். மின் நிலையம், மின் வாரியம் போன்ற அரசு துறையில் உயர் பதவியில் இருக்க முடியும். அரசியல்வாதிகளாகவும் அமைச்சர்களாகவும் கூட இருக்கலாம். விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய சூரியன் கன்னியிலே இருந்தார். எந்த தொழில் செய்தாலும் லாபகரமாய் இருக்கும். ஜோதிடம், கணக்கு எழுதுதல், வங்கி போன்ற துறைகள் சிறப்பு. 10க்கு உரியவர் விருச்சிக லக்னத்தை சார்ந்தவர்களுக்குரிய சூரியன் 12வது இடம் என்று சொல்லக்கூடிய துலாமிலே இருந்தார். எந்த தொழிலையும் இவர்கள் செய்யக்கூடாது. கலை தொழில், திரைப்படம், பெண்களை கவரக்கூடிய துறை, கம்ப்யூட்டர் தொழிலே இருக்க முடியும். ஆனால் முழு பலனை எதிர்பார்க்க முடியாது. சொந்த தொழில் அடிமை தொழில் என்றாலும் நிறைய விரயமாகும். கண்டிப்பாக சூரியன் நீச்ச பங்கம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் பலாபலன்கள் நல்ல முறையில் அமையும். சூரியன் பலம் பெற்றிருந்தால் பொதுவாக விருச்சக லக்னக்காரர்களுக்கு அவருடைய தசாவிலே நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லை என்றால் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இப்பொழுது தனுசு லக்னத்துக்கு 10க்குரியவரான புதன் எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் பார்க்கலாம். தனுசு ராசியிலே புதன் வீற்றிருந்தால் தனுசு லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்தான் 10ஆம் ஆதி. சொந்த தொழில் செய்வார்கள், கூட்டு தொழில் இன்னும் விசேஷம். இவர்கள் சுதந்திர பறவையாக செயல்படுவார்கள், மற்றவருடைய ஆலோசனையை பெறமாட்டார்கள். ஜோதிடர்கள், ஆலோசகர்கள், மத போதகர்கள், ஆசிரியர்கள், நிதி நிறுவனம் முதலீட்ட ஆலோசனை. தனுசு லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய புதன் மகரத்தில், அதாவது இரண்டாவது இடத்திலே இருந்தார் நல்ல வருமானம் உண்டாகும். தங்கள் குடும்ப அங்கத்தினர் தொழில் ஈடுபடுத்தினால் நல்ல வருமானம் உண்டு. ஓட்டல், ஓவியம், பதிப்பகம், வட்டிக்கடை, ஸ்டாம்ப் வெண்டார், அஞ்சல் பேசி சம்பாதிக்கும் தொழில், தரகு, வழக்கறிஞர், ஜோதிடர், அரசியல்வாதி, ஆசிரியர், மேடை பேச்சு, அரசாங்கத்தில் வேலை பார்ப்பதை விட தனியார் துறையிலே வேலை பார்ப்பீர். எனினும் இறுதியில் சொந்தமாய் தொழில் செய்து. தனுசு லக்கணத்திற்கு சார்ந்தவர்கள் 10க்குரியவரான புதன் கும்பத்தில் வீற்றிருந்தார். உத்தியோகம் பார்ப்பதே சிறப்பு. சொந்த தொழில் பெரிதும் பலன் கிடையாது. அரசு உத்தியோகம், குறிப்பாக நிலக்கரி சுரங்கம், பெட்ரோல், முனிசிபல் டவுன். தனுசு லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய புதன் மீனத்திலே இருந்தால் இரண்டு விதமான தொழிலை செய்வீர்கள். புதன் நீச்ச பங்கம் ஏற்பட்டால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இல்லை என்றால் பிரச்சனை தான். உத்தியோகம் பார்த்து கொண்டே தனியாக வேறொரு வேலையும் தொழிலையும் செய்வீர்கள். ஒரு சிலர் வெளிநாடுக்கு சென்று வேலை பார்ப்பீர்கள். அயல் நாட்டு வங்கி, அயல் நாட்டு நிதி நிறுவனம், புத்தகம், அச்சகம், ரியல் எஸ்டேட், உயர் நீதிமன்றம், கலெக்டர் அலுவலகம். நாளைய தினம் தனுசு லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு mesham என்று சொல்லப்படுகின்ற அஞ்சாவது இடத்திலே புதன் வீற்றிருந்தால் என்ன பலன், அவர் ஆறில் இருந்தால் என்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கடகத்தில் உருவாகும் கஜகேசரி யோகம். ஐப்பசி முதல் 3 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் பலன்கள். நவ கிரகங்களில் சுமார் ஓராண்டுக்கு காலத்திற்கு ஒரு முறை ராசியை மாற்றிக்கொள்ளும் குரு பகவான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகமாய் இருக்கின்றார். வாழ்க்கையிலே பணம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை அருளும் குரு பகவான் சுமார் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகின்ற வாய்ப்பை பெறுவார்.
இந்த முறை அதிசாரமாக பெயர்ச்சியாகின்றார். அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான குரு சில மாதங்களில் கடக ராசியில் இருந்துவிட்டு மீண்டும் மிதுனத்திற்கு திரும்புவார். அப்படிப்பட்ட ஒரு கிரக பெயர்ச்சியை தான் நாம் இன்றைய பதிவிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். குரு பகவான் சென்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியானார். எனினும் குரு பகவான் இந்த ஆண்டு அதிசாரமாய் பெயர்ச்சியாகிறார். இது ஜோதிடத்திலே முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. குரு அதிசார பெயர்ச்சி வரும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஐப்பசி மாத தொடக்கத்திலே மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு குரு பகவான் செல்லுகின்றார். பின்னர் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ர பெயர்ச்சி அடைந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். அதிர்ஷ்ட ராசிகள் குருவின் இந்த அதிசார பெயர்ச்சி கால கட்டத்திலே நவம்பர் மாதத்திலே குரு பகவான் சந்திரனோடு இணைவதால் கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. இதனால் சில ராசிக்காரர்கள் பல மடங்கு பலன்களை பெற்று வாழ்க்கையில் அனைத்தையும் அடைவார்கள். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி ராஜயோகத்தால் திடீர் பணம் ஆதாயம் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு பாராட்டையும் பெறலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களுக்கு நல் உறவு இருக்கும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி ராஜயோகத்தால் எல்லா வகையிலும் அதிர்ஷ்டம் குறைவு இல்லாமல் இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் நிலை மேம்படும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி ராஜயோகம் இது பிரச்சனைகளை நீக்கி வாழ்க்கையிலே நிம்மதி பிறக்கும். காதல் வாழ்க்கை சிறப்புடன் இருக்கும். முதலீட்டிலே மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். திருமண வாழ்விலே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகள் தரப்பிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். குருவுக்கு உண்டான பரிகாரங்கள் ஜாதகத்திலே குரு பகவானுடைய நிலைமை வலுவடைய வியாழக்கிழமையில் அவருக்கு பிடித்த மஞ்சள் நிறத்தில் பூந்தி லட்டு அல்லது மைசூர் பாகு போன்ற ஏதானும் இனிப்பை தயாரி தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் செய்து ஏழைகளுக்கு விநியோகம் செய்யலாம். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளிலே கொண்டைக்கடலை மாலை சாத்துவது நற்பலனை கொடுக்கும். இந்த இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே Rahu Ketu பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகும் விளக்கமாகும்.
வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அவைகள் தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் கடைசி பகுதி ஆறாவது பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசி எந்த நட்சத்திரங்கள் சந்திராஷ்டம தினத்தை சந்திக்க போகிறது என்ற ஒரு உண்மையும் இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது அனைத்து ராசிகளையும் அதனுடைய பலாபலன்களையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று உறவு கணிசமாய் உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை.
நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். ஆயிலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருள் வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகமடைவு. வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் லாபம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடும் மகாலட்சுமியினுடைய காயத்ரியும் இன்றைய தினத்திலே சொல்லி வர கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். நல்லன நடக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை கண்டடைவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். நல்லது நடக்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தை வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகளை சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியிலே முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். அவ்வப்பொழுது அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சிகளில் வெல்லுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சியால் வெல்லுகின்ற நாள் இதுவே. அதனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்கள் கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்தி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்கள் யார் என்று கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவது உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது தைரியமாக செயல்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை மற்றவர்களையும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது தைரியமாக செயல்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.